எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான ஆரோக்கியமான கறிவேப்பிலை சாதம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஃபஸ்ட்டு நான் கருவேப்பிலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துருக்கேங்க. ஒரு சின்ன மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி, ஒரு பாதி தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தக்காளி சேர்க்க தேவையில்லைங்க. இது கூடவே கொஞ்சமாக சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சாப்பாடு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு, தாளிக்கிற உளுந்து, வேர்க்கடலை இது மூணையும் நல்லா சேர்த்து வறுத்தரணுங்க. இந்த வேர்க்கடலையெல்லாம் போட்டு செய்கிறப்போ சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது மூணு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலை விழுதையும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறணுங்க. நான் அந்த ஜார் கழுவுன தண்ணி மட்டும் கொஞ்சமாக இது கூட சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி ஒரு தொக்கு பதத்துக்கு வரணுங்க. அப்போ தாங்க சாப்பாடு நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போ பாருங்க, கருவேப்பிலை தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நம்ம ஆறுன சாப்பாட்டை போட்டு கிளறிக்கலாங்க. இந்த கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. செரிமானத்தை வந்து மேம்படுத்தக்கூடியதுங்க. அதே மாதிரி முடி வளர்ச்சியையும் அதிகரிக்கக்கூடியது. இப்போ இந்த ஆறுன சாப்பாட்டை நல்லா போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா நம்மளோட கருவேப்பிலை சாதம் வந்து ரெடிங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.